நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் கட்ட போறோம், அதுக்கு வரி கேட்க வந்திருக்கோம்.
உள்ள கோயில திறக்க வழி இல்ல, நீங்க கோயில் கட்டி கிழிக்க போறீங்களா?
பழனி மலை முருகன் கோயிலுக்குள்ள இந்துக்கள் மட்டும்தாங்க வரணும், இந்துக்கள் அல்லாதவங்க வரக்கூடாது அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்குங்க. இதை பார்த்தா சங்கிங்க பூரா ஆமாங்க இந்து கோயிலுக்குள்ள இந்துக்கள் மட்டும்தாங்க வரணும் அப்படின்னு கூவிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திருவண்ணாமலையில தலித்துகள் பாத்தீங்கன்னா மாரியம்மன் கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க, ஐயோ கோயில் தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்லி ஆதிக்க சாதிக்காரங்க அந்த கோயிலுக்குள்ளேயே போகாம புதுக்கோயில் கட்டுன்னு போயிட்டு இருக்காங்க. அதுக்கும் சங்கிங்க ஆமாமா அதுவும் சரிதான் அப்படிங்கிறாங்க.
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து, ரெண்டு குத்துனே.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
இந்துக்கள் மட்டும்தாங்க இந்து கோயிலுக்குள்ள வரணும் அப்படின்னு கூவுற அதே சங்கிங்க தாங்க சக இந்துக்களான தலித்துகள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு கூவிட்டு இருக்கிறாங்க. இப்படி மாத்தி மாத்தி கூவிட்டு இருக்கிற சங்கிங்க தாங்க இன்னைக்கு என்ன ரெண்டு
கங்கி மங்கி அடங்கோ.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமுடியூர் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய முத்து மாரியம்மன் கோயில் வந்து பல வருஷமே தலித்துகள் உள்ள விடலை அப்படிங்கிற பிரச்சனை இருந்திருக்குங்க. அது இந்து சமய அறநிலையத்துறை தலையிட்டு பார்த்தீங்கன்னா போன பொங்கலுக்கு அப்புறமா தலித்துகளுக்கு கோயில் நுழைவை அனுமதிச்சிருக்கிறாங்க. அதை பார்த்து அங்க இருக்க ஆதிக்க சாதியினர் தலித்துக்கள் நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில் தீட்டுப்பட்டுருங்க அப்படின்னு அந்த கோயிலுக்குள்ள போறதே நிராகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, சுத்தி முத்தி காசு கலெக்ட் பண்ணி புதுசா ஒரு கோயிலே கடன் முடிவு பண்ணிட்டாங்க. அப்படிதான் கோயில் கட்டுறாலும் நடைமுறை இருக்கு. இது ஒரு அப்பட்டமான தீண்டாமணின்னு பலர் விமர்சிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். சரிப்பா அந்த கோயில் தீட்டுப்பட்டுருச்சு, காசால கலெக்ட் பண்ணிட்டாங்க, பக்கத்துல ஒரு புதுசா ஒரு கோயிலையும் கட்டிட்டுன்னு வச்சுங்களேன். கோயிலை கட்டிட்டு பூஜை பண்றாங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பாப்பானை காசு கொடுத்து இப்ப கோயிலுக்கு பூஜை பண்ணு கூட்டு வருவாங்க. அவங்களே கருவறைக்குள்ள விடமாட்டானே, வெளியே நிப்பாட்டுவானே. சரி அதெல்லாம் பரவாயில்ல போல இருக்கு, கருவறைக்குள்ள வெளியே பாப்பானை நிப்பாட்டினாங்கன்னா வச்சுங்களேன் அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஓ, படாது சாமி, படாது. அடாடா, என்ன சுத்தம், என்ன சுகாதாரம்.
ஆனா தலித்துக்கு கோயிலுக்குள்ள வந்துருவாங்கப்பா அது பிரச்சனை அப்படிங்கிறதான் கூட கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி நடந்திருக்கு. அதே சமயத்துல தாங்க பழனியில பாத்துங்க, பழனி மலை முருகன் கோயிலுக்குள்ள அதாவது இந்துக்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு ஒரு சில தனிநபர்கள் என்ன பண்றாங்க, கோர்ட்ல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. அதாவது இந்துக்கள் மட்டும்தாங்க வரணும்னு கோயில் மட்டும் பதாகை வைக்கணும், இந்துக்கள் மட்டும் தான் அனுமதிக்கணும், பிற மதத்தை அனுமதிக்க கூடாதுன்னு வழக்கு போடுறாங்க. அதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, சரிதான்ப்பா அந்த வகையில் இந்துக்கள் மட்டும்தான் வரணும், இந்துக்கள் எல்லாம் வர விருப்பப்பட்டா அவங்க தனியாக ஒரு பதிவேறு எழுதி அவங்க விவரங்களை குறிப்பிட்டு அப்புறம் உள்ள வந்துக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த உத்தரவு இப்ப கடும் கண்டனத்துக்குள்ளா இருக்குங்க. இது காரணம் பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையோட சட்ட சரத்துல பாத்தீங்கன்னா இந்துக்கள் அல்லாதவங்க இந்து கோயிலுக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு பகுதி வருது. அந்த பகுதியை மேற்கோள் காட்டுதான் உயர்நீதிமன்றம் இந்த ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதை பார்த்ததும் பலருமே இந்து சமய அறநிலையத்துறை கீழ இருக்கக்கூடிய இந்த உத்தரவை வந்து நீக்கணும், இது நீக்கினாலே இந்த மாதிரி உத்தரவுகளை வந்து தடுக்க முடியும்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு இந்துக்கள் பூரா வருஷம் வருஷம் வழிபாடு நடத்த போறாங்க. நாகூர் தர்காவுக்கும் வருஷம் முழுக்க இந்துக்கள் வழிபாடு நடத்துறாங்க. ஏன் பக்கத்துல கூட தர்காலையும் கூட மந்திரிச்சு போறக்க இந்துக்கள் வந்து போறாங்க. இப்படி மசூதிகளையும் சர்ச்சைகளையும் பல இந்துக்களுமே வழிபாடு நடத்தி தான் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் எந்த இந்துக்களும் வரக்கூடாதுன்னு யாரும் தடுக்கல. ஆனா கோயிலை மட்டும் ஏன் தடுக்கிறாங்கப்பா அப்படின்னு பலருமே இந்த சர்ச்சையை ஒட்டி கேள்வி போயிட்டு வராங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம seeman இருக்கார்ல, ஒரு கண்ணன் அறிக்கையே வெளியிட்டு இருக்காரு. முருகன் இந்து கடவுளா? அவர் தமிழ் கடவுளுப்பா. 2000 வருஷமாவே சங்க இலக்கியங்கள்ல முருகன் பத்தி குறிப்பு இருக்கு. ஆனா எங்கேயுமே இந்துங்கிற வார்த்தையே கிடையாது. இப்படி முருகனை இந்து கடவுள் அடைச்சிட்டு முருகன் கோயிலுக்குள்ள இந்துக்கள் மட்டும்தான் வரணும்னு சொல்றது வன்மையா கண்டிக்கிறேன். உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மலேசியால இருக்கக்கூடிய முருகன் கோயில் இருக்குல்ல, ரொம்ப ஃபேமஸான முருகன் சிலையெல்லாம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா எல்லா மதக்காரரும் வழிபடுறாங்க. குறிப்பா சீனர்கள் நிறைய வந்து வழிபடுறாங்க. அங்க இந்த மாதிரி உத்தரவு போட முடியுமா? இந்த மாதிரி உத்தரவே முதல்ல காமெடியா இருக்கு, உத்தரவு போடக்கூடாது அப்படின்னு seeman கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு உயர்நீதிமன்றோட தீர்ப்பு வந்திருக்குன்னு வச்சுங்களேன். உடனடியா தமிழ்நாடு அரசும் இதை முக்கிய விஷயமா கவனத்துல கொண்டு மேல்முறையீடு செய்யணும்னு பலருமே வந்து தமிழ் அரசு கோரிக்கை வச்சுதான் இருக்கிறாங்க. இந்த பழனிமலை முருகன் விஷயத்துல இன்னொரு முக்கியமான விஷயமும் சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா பழனிமலை முருகன் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள பார்ப்பனர்கள் போய் தான் பூஜை நடத்துறாங்க. நம்ம வர்கள் பூரா வெளியே நின்னு சாமி கும்பிட்டுன்னு வச்சுங்களேன். ஆனா 200-300 வருடங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா அங்க வந்து பண்டாரங்கள் அழைக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத பூசாரிகள் வந்து பழனிமலை முருகன் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகுதான் வந்து இந்த மாதிரி பார்ப்பனர் அல்லாத பண்டாரங்களை வெளியே அனுப்பிட்டு பார்ப்பனர்கள் உள்ள அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த முறையே ரத்து செய்யணும், பார்ப்பனர் அல்லாத பண்டாரங்களை மறுபடியும் அரசியல நியமிக்கணும்னு பலருமே கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா திருமலை நாயக்கர் ஆட்சியில வந்து தளபதியா இருந்த ஒரு ஐயர்னு ஒருத்தர், அவர் என்ன பண்றாரு, பழனிமலை முருகனுக்கு போறாவும் அங்க வந்து பார்ப்பனர் அல்லாத பண்டாரங்களை வந்து பூஜை செய்யறதை பார்த்து இவங்கிட்ட நான் திருநூறு வாங்கினோமா, இவங்க இருக்கிற கோயிலோட கும்பிடணுமான்னு சொல்லி பார்ப்பனர் அல்லாத பண்டாரங்களை நீக்கிட்டு பார்ப்பனர் நியமிச்சதாகவும் வரலாற்று குறிப்பு இருக்கு. தோ பரமசிவம் என்ன சொல்றாருன்னா 1800 காலகட்டங்களுக்கு பின்னாடிதான் பழனிமலை முருகன் கோயிலுக்குள்ள பார்ப்பனர்கள் பூஜை பண்றாங்க அப்படிங்கிற குறிப்பும் சொல்லிட்டு போறாரு. இதை ஒட்டியும் சமூக வலைதளங்கள்ல ஒரு மிகப்பெரிய கண்டனக்குள்ள இருந்திருக்கு. இதையும் அரசுல கவனத்தில் எடுத்துக்கிட்டு உண்மையாவே பழனிமலை முருகன் கோயிலுக்குள்ள பண்டாரங்கள் தான் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்களா இல்லையாங்கிறத ஆய்வு செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்ப்பனர்கள் அல்லாத பண்டாரம் நியமிக்கணும் அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.